எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடரிலே இலங்கை தொடர்பாக ஒரு புதிய தீர்மானம் வர இருக்கின்றது இந்த வேளையில் இலங்கையிலே ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை காரணம் காட்டி இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை முழுமையாக ஒரு மூடி மறைக்கின்ற ஒரு முயற்சிகள் சில சர்வதேச சக்திகளும் இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே கடந்த மூன்று தசாப்த கால இன அழிப்பு யுத்த கால பகுதியிலே ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் ஸ்ரீலங்கா அரச படைகளினாலே கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்ட நிலையில் அல்லது குன்று குவிக்கப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் என்று சந்தேகக்கூடிய நபர்களுடைய உடலங்க மனித எலும்புக்கூடுகள் இப்பொழுது செம்மணியிலே வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே இந்த தமிழ் மக்கள் மீதான இந்த இன அழைப்பு விவகாரம் என்பது ஒரு புதிய ஒரு பூதாகார வடிவம் எடுத்திருக்கின்றது தாயகத்திலும் உலகம் பூராகவும் வாழுகின்ற தமிழ் மக்கள் மத்தியிலே இந்த பொறுப்பு குரலுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து மேலெழுந்திருக்கின்றது இந்த வேளையிலே நாங்கள் இந்த வரப்போகுந்த செப்டம்பர் கூட்டத்தொடரை மையப்படுத்தி எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் கொண்டம்பலம் அவர்களுடைய முயற்சியிலே நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அரசியல் கட்சிகள் மற்றும் மனித உரிமைகளை மையப்படுத்தி செயல்படுகின்ற சிவில் அமைப்புகள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அமைப்புகள் மற்றும் சில சர்வமத அமைப்புகளையும் இணைத்து ஒரு அவசர கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அந்த கலந்துரையாடலுடைய நோக்கமானது இந்த பொறுப்புக்குரல் விவகாரத்தை மூடி மறைப்பதற்கு இந்த முயற்சிகள் வருகின்ற இந்த சூழலிலே அதற்கு இடமளிக்காமல் எங்கள் மீது எங்களுடைய தேசத்தின் மீது எங்களுடைய மக்கள் மீது புதிய ஸ்ரீலங்கா அரசு மேற்கொண்ட போர்க்குற்றங்கள் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் இன அழிப்பு குற்றங்கள் தொடர்பாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற நோக்கத்தோடு நாங்கள் எல்லோரும் கூட்டாக இணைந்து ஒரு கடிதம் ஒன்றை ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தை மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் வெளிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய சங்க பிரதிநிதிகள் மற்றும் சர்வ அமைப்புகளை சார்ந்தவர்கள் மற்றும் இந்த மனித உரிமைகளை மையப்படுத்தி செயல்படுகின்ற சிவில் அமைப்புகள் கூட்டாக கையொப்பமிட்டு ஒரு மகஜர் மகஜரொன்றை அனுப்பியிருந்தார்கள் அந்த அந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை நோக்கி அந்த அனுப்பப்பட்ட அந்த கடிதத்திலே அப்பொழுது தமிழ் மக்களுடைய அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைமையாக இருந்த அதிக ஆசனங்களை பெற்று ஒரு தலைமை சக்தி என்ற இடத்திலே இருந்து கொண்டிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவர் மறைந்த சம்பந்தன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய தலைவர் மற்றும் சிவ மத தலைவர்கள் சிவில் அமைப்புகள் சேர்ந்து அந்த க அந்த கடிதத்திலே ஒப்பமிட்டிருந்து ஒப்பமிட்டிருந்தார்கள் அந்த கடிதத்தின் மூலமாக வலியுறுத்தப்பட்ட விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே முடிவிட்டு அந்த யுத்த முடிவிலே ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்து வவுனியாவுக்கு வந்திருந்தார் அதற்கு பிற்பாடு அவர் ஒரு நிபுணர் குழுவை நியமித்து நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக ஆய்ந்து அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கேட்டிருந்தார் அந்த அதன் அடிப்படையிலே சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைகளின் பிரகாரம் பாரிய யுத்த குற்றங்களும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களும் நடைபெற்றிருக்கிறது என்பதை அந்த அறிக்கை உறுதிப்படுத்தி இருந்தது அந்த அடிப்படையிலே அந்த அறிக்கையை ஐக்கிய நாடுகள் அந்த அந்த அறிக்கையானது வந்து இன அழிப்பு தொடர்பாக இதையும் குறிப்பிட்டிருக்கவில்லை ஆனால் ஏனைய இரண்டு கூட்டங்களை பற்றியும் குறிப்பிட்டிருந்தது ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்கள் மீது நடைபெற்றது ஒரு திட்டமிட்ட இன அழிப்பு இந்த நிலையில் அந்த அந்த அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் அவர்கள் அந்த அறிக்கையை ஐக்கிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவருக்கு பாரப்படுத்தி அந்த அறிக்கைகளின் அடிப்படையிலே நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பணித்திருந்தார் அதன் பிரகாரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மார்ச் மாதத்திலே இலங்கை தொடர்பான பொறுப்புக்குறலுக்காக தீர்மானங்கள் நிறைவேற்றப்ப நிறைவேற்றப்பட்டது அன்று தொடக்கம் தொடர்ச்சியாக இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்த நிலையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாத கூட்டத்தொடருக்கு முன்னதாக இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட தமிழ் தேசிய கட்சி தமிழ் தேசிய நிலைப்பாடுகளை வலியுறுத்துகிற கட்சிகளுடைய தலைவர்கள் மற்றும் வலிந்து ஆக்கப்பட்ட உறவுகள் மற்றும் சிவில் அமைப்புகள் சேர்ந்து கையொப்பமிட்டு அனுப்பின கடிதத்தின் மூலமாக வலியுறுத்தப்பட்ட விடயம் என்ன சொல்லி சொன்னால் அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் வரை நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் எதையும் இலங்கையரசாங்கம் பொருட்படுத்தவில்லை அதை மதிக்கவில்லை பொறுப்பு கூறுதல் என்கின்ற எண்ணம் இலங்கையரசாங்கத்திடம் கிஞ்சித்தும் கிடையாது இந்த இனப்படுகிற இந்த குற்றங்களுக்கு பொறுப்பானவர்களிடம் அந்த பொறுப்புக்குரலை எதிர்பார்ப்பது பொருத்தமற்றது ஆகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவர் அந்த குறித்த அறிக்கையின் மீது எந்த விதமான முன்னேற்றகரமான செயல்பாடுகளையும் ஏற்படுத்தி இருக்க முடியாத நிலைமையில் அந்த அறிக்கையை மீளவும் ஐநா செயலாளர் நாயகத்துக்கு பாரப்படுத்தி அந்த செயலாளர் நாயகம் அதனை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை அல்லது சர்வதேச நீதிமன்ற விசாரணையை ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் அங்கே முன்வைக்கப்பட்டிருந்தது அப்போ அந்த கோரிக்கைகளை மீளவும் வலியுறுத்துகின்ற விதமாக அந்த கடிதத்திலே தமிழ் மக்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கும் ஒரு விசாரணை வேண்டும் என்பதும் அதிலே மிக தெளிவாக வலியுறுத்தப்பட்டிருந்தது அந்த அடிப்படையிலே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பதினைந்தாம் தேதி அனுப்பப்பட்ட அந்த கடிதத்தை மீளவும் வலியுறுத்துகின்ற விதமாக இந்த வரப்போகிற செப்டம்பர் கூட்டத்தொடருக்கு முன்னதாக ஒரு அறிக்கை ஒன்றை எல்லோரும் தமிழ் தரப்புகள் கூட்டுணைந்து எந்த விதமான மாறுபட்ட கருத்துக்களும் இல்லாமல் உள்ளக விசாரணையை முற்றுமுழுதாக நிராகரித்து தமிழ் மக்கள் மீது நடந்த யுத்த குற்றங்கள் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் இன அழிப்பு குற்றங்களை விசாரிப்பதற்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை அல்லது சர்வதேச நீதிமன்ற விசாரணையை முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் மேற்கொள்ளக்கூடிய வகையிலே அவருக்கு அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைமைப்பு இடம் அதனை ஐயா செயலாளர் நாயத்திற்கு அனுப்பி நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற என்பதை வலியுறுத்துகின்ற அடிப்படையிலே தான் இந்த அறிக்கை அனுப்புவதற்குரிய தயாரிப்புகள் வந்து நடைபெறுகின்றது அது தொடர்பான கலந்துரையாடல் நடைபெற்றிருந்தது அதிலே கிட்டத்தட்ட எண்பது தொடக்கம் நூறு வரையான அமைப்புகள் கலந்து கொண்டிருந்தார்கள் அதிலே அனைவரும் வேகமெனதாக வந்து இந்த நிலைப்பாடுகளை தமிழ் மக்கள் மீது புரியப்பட்ட போர்க்குற்றங்கள் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் இன அழிப்பு குற்றங்கள் தொடர்பாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை அல்லது சர்வதேச நீதிமன்ற விசாரணை நடத்தப்படுவதற்கு அதை பாதுகாப்பு சபை நோக்கி பாரப்படுத்துகின்ற வகையிலே இருபத்தோராம் ஆண்டு அனு அனுப்பப்பட்ட கடிதத்தை மீள வலியுறுத்தி கடிதம் அனுப்புதல் என்பதனை எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் அந்த கடிதத்தை தயாரிக்கின்ற பொறுப்பு சிவில் சமூகத்தினரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது இவ்வாறான ஒரு நிலையிலே தமிழர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக செயல்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள் இவ்வாறு தமிழ் தரப்பு இந்த பொறுப்பு குரலுக்காக ஒரு முயற்சி ஒன்றை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடிய என்பிபி அரசாங்கத்தினுடைய முகவர்களாக தமிழர்களாக இருந்து கொண்டு அந்த அரசினுடைய இடுபிடிகளாக செயல்படுகின்றவர்கள் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு நாடகம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார்கள் தென்னிலங்கையிலிருந்து ஒரு கணிசமானவர்களை கொண்டு வந்து இங்கே ஒரு நட்புறவு கொண்டாட்டம் ஒன்றை கொண்டாடுவதற்கான ஒரு ஏற்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார்கள் இந்த ஏற்பாடு என்பது தமிழ் மக்கள் மீது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்திலே புரியப்பட்ட மிக பிரமாண்டமான நாடலாவிய ரீதியிலான பாரிய இனப்படுகொலையை மூடி மறைப்பதற்கும் தமிழ் மக்களும் அதை ஏதோ கடந்த கால அரசாங்கங்கள் விட்ட தவறு என்பது போன்றும் இப்பொழுது வந்திருக்கிற அரசாங்கத்தின் மீது தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு தமிழ் மக்கள் கடந்த காலம் எல்லாவற்றையும் மறந்து அரசாங்கத்தோடு ஒட்டி உறவாடி அரசாங்கத்தை பலப்படுத்தி கொண்டு செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டி ஒரு சர்வதேச விசாரணை என்கின்ற அல்லது ஒரு பொறுப்புக்கூரல் என்கின்ற விடியமை தேவையேற்றது என்கின்ற ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு என்பி அனுரகுமார தலைமையிலான என்பிபி அரசாங்கம் ஒரு பாரிய சதித்திட்டம் ஒன்றை தயாரித்துக் கொண்டிருக்கின்றது ஆகவே எதிர்வரம் இருபத்தி மூன்றாம் தேதி தென்னிலங்கையிலிருந்து இந்த பொறுப்புக்குரல் விவகாரத்தை நீத்து போகச் செய்கின்ற நோக்கத்தோடு தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை கூறும் தமிழர்களுடைய அந்த சிந்தனை போக்குகளை வந்து முற்றுமுழுதாக திசை திருப்பி விடுகின்ற நோக்கத்தோடு இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய பின்னணியோடு மேற்கொள்ளப்படுகிற இந்த நட்புறவு கொண்டாட்டம் என்கின்ற அந்த கொண்டாட்டத்தை தமிழர்கள் வடகிழக்கு தமிழர்கள் முற்றுமுழுதாக புறக்கணிக்க வேண்டும் ஏன் தென்பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் முஸ்லீம் மக்கள் கூட அதனை முற்றுமுழுதாக புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் அதன் மூலமாக எங்களுக்கு நடந்த கடந்த உண்மையிலே தமிழ் மக்கள் இந்த இலங்கையிலே இந்த ரத்த ஆறு ஓடுவதற்குரிய ஒரு பாரிய ஒரு ஒரு ஆரம்ப நிகழ்வாக அமைந்ததிலே இந்த நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து நடந்து வந்த கொலைகள் காரணங்களாக இருந்து வந்தாலும் கூட எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே நாடலாவிய ரீதியிலே தமிழர்கள் குறிவைக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமான அளவிலே படுகொலை செய்யப்பட்டது பெண்கள் பாலியல் உள்ளாக்கப்பட்டது தமிழர்களுடைய பொருளாதாரம் முற்றுமுழுதாக கொள்ளைய போன்ற சம்பவங்கள் தான் மிக பிரதானமான காரணமாக அமைந்தது அந்த சம்பவத்திற்கு பிற்பாடுதான் பல்லாயிரக்கணக்கான பல இளைஞர்கள் தமிழ் இளைஞர்கள் ஜோதிகள் தங்களுடைய பெற்றோரை விட்டு தங்களுடைய வாசல்களை விட்டு வெளியேறி ஆயுத மேந்தி போராடுகின்ற ஒரு சூழல் தோற்றுவிக்கப்பட்டது அந்த அளவுக்கு மிக கொடூரமான ஒரு படுகொலை அரங்கேற்றப்பட்ட காலமாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் அமைந்திருந்தது இந்த ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு போன்ற கால பகுதிகள் என்பது மிக பயங்கரமான படுகொலைகள் கொத்து கொத்தாக நடைபெற்ற காலப்பகுதியாகும் ஆகவே இந்த நாட்களிலே இந்த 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 இனங்களுக்கிடையில் நல்லுறவை ஏற்படுத்தல் என்கின்ற ஒரு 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 ஏமாற்று நாடகத்தோடு மேற்கொள்ளப்படுகிற இந்த சதிகளுக்கு எங்களுடைய மக்கள் இடமளிக்கக்கூடாது இது இனப்பெரு எங்களுடைய இன அளிப்புக்கான நீதி கோருகின்ற செயல்பாட்டை நீத்து போக செய்கின்ற ஒரு செயல்பாடு ஆகவே இந்த இந்த நாட்களிலே இந்த இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இந்த வாரங்களிலே வந்து எங்களுடைய மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு முன்னால் பொது இடங்களிலெல்லாம் கருப்பு கொடிகளை இந்த எங்களுக்கு நடந்த அந்த கொடூரங்களை மீள நினைவுபடுத்துகின்ற அதே நேரத்திலே எதிர்காலத்தில் மீள நிகழாமை நடைபெறுவதை மீள அந்த சம்பவங்கள் மீள இருப்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த சம்பவங்கள் உட்பட நாற்பத்தெட்டில் இருந்து நடந்த இனப்படுகொலைகளுக்கெல்லாம் ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற குற்றவியல் விசாரணை அல்லது சர்வதேச நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்ற இந்த தமிழ் தரப்பினுடைய அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கூட்டுணைந்து மேற்கொள்கின்ற இந்த முயற்சிகளுக்கு வலை சேர்க்கின்ற விதமாக மக்கள் இந்த கொடி போராட்டங்களிலே பங்கு கொள்ள வேண்டும் தென்னிலங்கையிலிருந்து ஒரு ஏமாற்றுகின்ற நோக்கத்தோடு நல்லிணக்கம் என்ற ஒரு ஏமாற்று அடிப்படையில் முன்னெடுக்கப்படுகிற இந்த செயல்பாடுகளிலிருந்து மக்கள் முற்றுமுழுதாக விலகி இருக்க வேண்டும் என்றும் இந்த இடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் இந்த இந்த நேரத்திலே தமிழரசு கட்சியினர் உள்ளக பொறிமுறைக்கு மீண்டும் செப்டம்பரில் கொண்டு வரப்படுகிற தீர்மானத்தை ஒரு உள்ளக தீர்மானமாக கொண்டு வரக்கூடிய அரசுக்கு ஒரு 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 காட்டுகின்ற காட்டுகின்ற விதமாக விதமாக சமூகத்திற்கு மையப்படுத்தி அறிக்கை ஒன்றை எழுதியிருக்கிறார்கள் அவர்கள் அந்த அறிக்கையை வாபஸ் பெற வேண்டும் அந்த நிலைப்பாடுகளில் இருந்து பின்வாங்கி இந்த நேற்றைய தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பி அவர்களுடைய தலைமையிலே முன்னெடுக்கப்பட்ட சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அனுப்பப்பட்ட கடிதத்தை அதில் அந்த கடிதம் தயாரிப்பதிலே வந்து சுமந்திரனும் சம்பந்தப்பட்டிருந்தார் ஆகவே சுமந்திரன் அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்க கூடாது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பதினைந்திலே அனுப்பப்பட்ட கடிதத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற அந்த முயற்சிக்கு தமிழரசு கட்சியும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் தமிழக கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதற்கு முழுமையாக முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் இந்த காரணங்களை சொல்லியும் இந்த இப்பொழுது இந்த பொறுப்புக்குறள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் அவர் இருக்கிறார் இவர் இருக்கிறார் என்ற அந்த சாட்டு போக்குகளை கைவிட்டு இந்த செம்மணியை பயன்படுத்தி உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற உங்களுக்கு தலைவர்களுடைய செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற வகையிலே ஒரு முயற்சிக்கு ஒத்துழைப்பு மிக முக்கியமானது நாங்கள் மீண்டும் மீண்டும் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவில் அமைப்புகளும் தென்னிலங்கையில் இருந்து இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய பின்னணியோடு கொண்டு வரப்படுகிற இந்த இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கம் என்கின்ற பெயரிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த நாடகத்துக்குள் அகப்பட்டு எங்களுடைய தலையில் நாங்களே மண்ணள்ளி போட்டு அள்ளி போட்டுக்கொள்ளக்கூடாது நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இந்த மாதத்தை ஒரு கரு கருப்பு ஜூலை மாதமாக எங்களுக்கு நடந்த அட்டூழியங்களை வெளிப்படுத்துகின்ற இனப்படுகொலைக்கு ஒரு நீதி கோருகின்ற செயல்பாடுகளை முன்னெடுக்கின்ற திறப்பாக நாங்கள் எல்லோரும் ஊரணியாக கரங்கூர்க்க வேண்டும் என்று கட்டுக்கொள்கின்றோம் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் ப்ளஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க